நாமக்கட்டி என்று சொல்லக்கூடிய திருமண்ணின் மகத்துவம் அல்லது மருத்துவ குணங்கள் என்று இந்த காணொலியை நாம் சொல்லலாம். இக்காணொலியிலே திருமண் என்று சொல்லப்படக்கூடிய நாமத்திற்கு அடிப்படையான நாமக்கட்டியை பற்றி, அதன் மருத்துவ பலன்களை பற்றி நாம் அறியவிருக்கிறோம். பொதுவாக வைணவ சம்பிரதாயங்களுக்கு திருமண் எனும் நாமக்கட்டி பயன்படுத்துகிறோம். இந்த நாமக்கட்டியை நெற்றிலே பயன்படுத்தும் பொழுது அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருப்பது, நம்ம உடலின் ஒவ்வொரு உறுப்புகளிலே இந்த நாமக்கட்டியை பயன்படுத்தும் பொழுது என்ன மாதிரி நோய் எதிர்ப்பு திறன் ஏற்படுகிறது, நோய் குறைகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த நாமக்கட்டியை பயன்படுத்தும் பொழுது நோய் எதிர்ப்பு திறன் வளரும், கால்சியம் குறைபாடு குறையும், இரத்த ஓட்டம் கூடும், மூளை செயல்பாடு நன்கு இயங்கும், இதயம் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு நல்லது. பொதுவாக நாமக்கட்டியை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில் ஒரு குறிப்பிட்ட ஊர்களில் இந்த நாமக்கட்டிக்கே உரிய மண்ணை எடுத்து பூமியிலிருந்து வெட்டி எடுத்து அதை தண்ணி தொட்டியில் ஊற வைத்து அந்த கழிவுகள்லாம் கீழே தங்கின பிறகு மேலே இருக்கிறதை எடுத்து அதை நல்லா பதப்படுத்தி அச்சுக்களில் இட்டு நமக்கு நாமக்கட்டியாக கொடுக்கிறார்கள். இதனுடைய பரிபூரண வெண்மைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அதில் இருக்கக்கூடிய சிலிக்கான் என்று சொல்லக்கூடிய சத்து பொருள் தான் பளபளப்புக்கு காரணம், அந்த வெண்மைக்கு காரணம். இதில் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த திருமண் என்று சொல்லக்கூடிய நாமக்கட்டி அதிகமாக தயாரிக்கிறார்கள். பொதுவாக நாமக்கட்டியோட தண்ணியில் குழச்சி அதில் மஞ்சளையும் சேர்த்து அரைச்சி மூக்கு நெத்தி இதில் பூசிக்கொண்டா அதில் இருக்க சளியானதை உறிஞ்சி வெளியே எடுத்துரும், நீரையும் வெளியே எடுத்துரும். தொண்டையில் தொண்டைக்கட்டு மாதிரி இருக்குது அப்படின்னா தொண்டையில் மஞ்சளும் இதையும் சேர்த்து பத்து போட்டிங்கன்னா அந்த தொண்டைக்கட்டு சரியாயிடும். அதேமாதிரி தோல் சுருக்கங்கள் இருக்குது அப்படின்னா, தோல் சுருக்கங்கள்னால் பிரசவத்திற்கு பிறகு வயிற்று பகுதியில் தோல் சுருக்கங்கள் இருக்கும். அதுக்கு சந்தனத்தை இந்த திருமண்ணோட சேர்த்து குழச்சி அந்த இடத்துல சேர்த்து வந்தோம்னா இந்த தோல் சுருக்கங்கள் மாறிவிடும். அதே மாதிரி முகப்புரு, முகத்தில் கரும்புள்ளி, தேமல், இதுக்கெல்லாம் எப்படி பயன்படுத்துறதுன்னா, நல்ல ரோஸ் வாட்டர்னு சொல்லக்கூடிய பன்னீர், அதில் நல்லா இந்த நாமக்கட்டியை குழச்சி நல்லா தேய்ச்சிட்டு வந்தோம்னா முகத்தில் இருக்கக்கூடிய மறு, தேமல், கட்டிகள், கருவளையங்கள் எல்லாத்துக்குமே மிகச்சிறப்பு. அதே மாதிரி கண் வீக்கம், கண் கட்டி, இந்த மாதிரி வெப்பத்தினால கண்ணில் ஒரு சின்ன கக்கண்டும்பாங்க, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கண்ணை சுற்றி இந்த நாமக்கட்டியை பற்றிட நமக்கு அந்த கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உடல் உஷ்ணம், உடல் உஷ்ணத்துக்கு வயிற்று வலிக்கு இதை தண்ணியில் குழச்சி அந்த வயிற்று பகுதியில் தடவும் பொழுது அந்த உஷ்ணமானது மாறிவிடும், வயிற்று வலியும் மாறிவிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மூட்டு வலி, மூட்டு வீக்கம், இவங்க வந்து ராத்திரி ரத்தக்கட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த நாமக்கட்டியை வந்து பற்று வெந்நீரில் கரைச்சி வெந்நீரில் தேய்ச்சி பற்று போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா அந்த கால் வீக்கம், கால் வலி இதெல்லாம் நல்லா மாறும். இப்போ சிறுநீரக கற்கள் கரையிறது கூட அந்த பகுதியில் இதை பற்றிட்டோம்னு சொன்னால் சிறுநீரக கற்கள் கூட கரைவதாக சொல்லப்படுகிறது. ஆக நம்ம வீட்டில் எல்லா மருந்து பொருளும் இருக்கிற மாதிரி நாமக்கட்டி ஒன்று நம்ம வச்சுக்கிட்டோம்னா வீட்டு வைத்தியமாக, நாட்டு வைத்தியமாக, நம்ம பாட்டி வைத்தியமாக இதை வந்து நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து இல்லாமல், செலவில்லாமல், கால விரயங்கள் இல்லாமல் நமது நோய்களை தீர்த்து கொள்வதற்கு நல்ல ஒரு காணொலியாக இது உங்களுக்கு உதவும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.